ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன வீடியோவில் நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்க போகிறோம்னா தாழ்வு மனப்பான்மை. நிறைய பேருக்கு நமக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நமக்கு எதுவுமே தெரியாது, அடுத்தவங்களை நம்ம கம்பேர் பண்ணுறப்போ நமக்கு எந்த திறமைகளுமே இல்லை, ஆண்டவன் நம்மளை ஏன் இப்படி படைச்சான், அடுத்தவர்கள் பேசுகிறப்போ நம்ம மத்தியில் இருக்கிறப்போ கூனி குறுகி எந்த ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்கும் இல்லாமல் திறமைகளே இல்லாமல் ரொம்ப லோயராக ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப அதீதமான ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அல்லது தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆண்டவன் எந்த ஒரு மனிதரையும் ஒரு சிறப்பான ஒரு திறமைகளோடு படைக்காமல் இருப்பதில்லை. ஏதாவது ஒரு சிறப்பான திறமை இருந்தே தீரும், அதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. திறமை இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் படைக்கப்பட மாட்டான். இறைவன் எந்த ஒரு மனிதனுக்கு மிக சிறந்த ஒரு திறமையை உள்ளுக்குள்ளாரே ஒளித்து வைத்து படைத்திருக்கிறான். அந்த திறமை என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு பட்டை தீட்ட வேண்டியது நம்ம பொறுப்பு. எல்லாமே இறைவன் கொடுத்துட்டு ஸ்பூன் ஃபீடு பண்ணால் அப்போ மனித படைப்புக்கு என்ன அர்த்தம்? மனித படைப்பு மற்ற உயிர்களை விட உயர்வாக இருப்பதற்கு காரணம் உள்ளுக்குள்ளார உள்ள திறமையை அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் கண்டுபிடித்து இனம் கண்டு அதை பட்டை தீர்த்ததை விட என்ன வேலை நமக்கு? அது அதை விட எந்த வேலை வேலையுமே இல்லை நமக்கு ஆக்சுவலாக, இல்லைங்களா? ஆமையை எடுத்துங்க. ஆமை வந்து எல்லா விதத்திலும் ஒரு நெகட்டிவான எதிர்மறையான விஷயங்களுக்கே உதாரணமாக காட்டப்படுகிறது. ரொம்ப ஸ்லோவாக போகுது, ஆமை பூந்த வீடு உருப்படவே உருப்படாது அப்படிலாம் சொல்கிறோம். ஆனால் ஆமைக்கு உள்ள மிக சிறந்த இரண்டு விஷயங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நாலு தடவை தான் மூச்சு விடுங்க, மூச்சு உள்ளார இழுத்து விடும். ப்ரீத் ரேட் அதுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு நாலு தடவை தான். ஹியூமன் பீயிங்ஸ் நமக்கெல்லாம் மனிதர்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பன்னெண்டுலேருந்து இருபது தடவை. எந்த அளவுக்கு ப்ரீத் ரேட் கம்மியாக இருக்கோ, ஒரு நிமிஷத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம கம்மியாக மூச்சு விட்றோமோ அந்த அளவுக்கு ஆயுள் அதிகங்க. ஆமையினுடைய குறைந்தபட்ச ஆவரேஜ் ஆயுள் காலம் வந்து நூறு வருஷம். அது அதை விட அதிகமாக இரநூறு முந்நூறு நானூறு வருஷம் உலக சாதனை படைத்து வாழ்ந்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆமைகள் இருக்கத்தான் செய்கிறது. மிக சிறந்த விஷயம் ஆமை. இன்னொன்று, ஆமை எவ்வளோ ஸ்லோவாக இருந்தாலும் அதன் பக்கத்தில் ஒரு இரையை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் அப்படியே ஆசுவாசப்படுத்தி யோசிக்கும். அது இரையை டக்குன்னு போய் பிடிக்கிற அந்த வேகத்தை பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிடுவேங்க. கூகுளில் போ இப்போ டைப் பண்ணி பாருங்கள், ஆமை டர்ட்டில் ஈட்டிங் it's food அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரேன்னு சொல்லிட்டு டக்குன்னு தலையை ஒரு வேகமாக, மிக வேகமாக ஒரு வினாடியில் இருபது முப்பது பங்கு, இருபது முப்பது பங்குல ஒரு பங்கு அந்த அளவுக்கு வேகத்தில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அதனோட இரையை டக்குன்னு தலையை வேகமாக நீட்டி சாப்பிட்டு உள்ளிழுத்து விடும். இவ்வளவு ஸ்லோவாக இருந்தாலும் அதனோட இரையை ஒரு தடவை தவற விட்டுட்டோம்னா பிடிக்க முடியாது. ஏன்னா அது ஸ்லோவாக இருக்குங்கிறதுக்காக ஆண்டவன் மிகப்பெரிய சிறந்த திறமையை கொடுத்துருக்கான். அதுக்கு திறமைகள் இல்லாமல் யாருமே படைக்கப்படுவதில்லை. தாழ்வு மனப்பான்மை வேண்டாம். All the best guys.